முடிந்து விட்டது இப்பொழுது அரசரை பார்க்க முடியாது சங்கம் முடிந்து விட்டதாம் இப்பொழுது அரசரை பார்க்க முடியாது நாங்கள் அவற்றையும் பார்க்க வேண்டும் மந்திரியை பார்க்க வரைய மன்னனை உள்ளே போகக்கூடாது

அறிவை உபயோகியாதவர்கள் அற்புதத்தை கண்டு பயப்படுபவர்கள் வாரும் இந்த சங்கிலிகளை அறுத்து உள்ளே செல்வோம் முதலைவாயில் போன பிள்ளை அழைத்த தமிழ் உண்மையானால் அங்கத்தை பூம்பாவை ஆக்கிய தமிழ் உண்மையானால் தமிழ் செப்ப கதவு திறந்தது உண்மையானால் களி மிதந்தது உண்மையானால் ஏடு எதிர்த்தது உண்மையானால் எம் இறைவன் வணங்கியது உண்மையானால் யாம் பாடும் உண்மைகளை கேட்டு இச்சங்கிலிகள் அரட்டும் அவங்கள் வந்தது நான் அறியவில்லை பாண்டியம்னா உன் காவலர் வழிமறித்தனர் அமைச்சர் கதவடைத்தார் ஆனால் செந்தமிழ் வழிவிட்டது அன்னையே மன்னிக்க வேண்டும் தமிழ் தெய்வமாகிய தங்களுக்கா வழிமறித்தனர் பாண்டியா அதை பிறகு விசாரிக்கலாம் வள்ளுவரின் அரிய நூலை சங்கத்தில் கேளாமலே மறுத்து விட்டார்களாம் மீண்டும் சங்கத்தை கூட்டி அவர் நூலை கேட்க வேண்டும் பாருங்கள் போகலாம்

தமிழ் மூதாட்டி அவ்வையம் இங்கு வந்திருக்கிறார்கள் வள்ளுவர் குரலுக்கு அவர்களே சான்று கூறுவதாகவும் அதை சங்கம் கேட்டே ஆக வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள் இறைவன் படைத்த இடங்கள் எல்லாம் எமது உமது தாய் தந்தையர் என் தாய் அவள் ஒரு மாதரசி குமரி என்னும் பெயருடைய அவள் மூன்று கடலுக்கு அரசி முத்தீனும் மகராஜி அவள் மலையிலே சந்தனம் பூக்கும் தரையிலே தங்கம் விளையும் காவிரி தென்பெண்ணை பாலாறு முதலிய நதிகள் அவள் பாதத்தை வருடிக்கொண்டே ஓடும் அத்தகைய தமிழ் தாயே என் தாய் உமக்கு மட்டுமல்ல எமக்கும் அவள் தான் தாய் அப்படி இருந்தால் சகோதர பாசத்தை காணோமே அது இருக்கட்டும் வள்ளுவரை பற்றி உமக்கு என்ன தெரியும் தமிழினம் நன்கு வாழவும் தமிழ் தழைக்கவும் தமிழர் வாழ்வு செழிக்கவும் அரிய இவர் பாடியிருக்கிறார் கூடு பார்த்திருக்கிறீர்களா அம்மாதிரி ஒரு கூடு உங்களால் கட்ட முடியுமா கரையால் புத்தி போல் ஒரு புற்று உங்களால் தயாரிக்க முடியுமா ஏன் வாதம் செய்கிறீர்கள் உலகத்தில் நமக்கு தெரியாத விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன கற்றது கை மண்ணடவு கல்லாது உலக அடவு கற்றது கை மன்னடவு கல்லா அது உலக உட்ட ஜாலி மடால்டி ஓடுச்சுடா சரும் பந்தயம் சூராவேண்டா மேட்சァ வெறும் பந்தயம் சூராவேண்டா உலாபி ஏரும் சம்சயா யெஞ்சான் மேட்சァ வெறும் பந்தயம் சூராவேண்டா உலாபி ஏரும் சம்சயா யெஞ்சான் இனி வள்ளுவர் நூலை கேட்கலாமே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முத உலக நூலை நாம் ஆட்சேபிக்கிறோம் இது செய்ய இலக்கணத்தை மீறி நிற்கின்றது வெண்பாவானால் நான்கடி வேண்டும் ஈரடி வெண்பாவை ஏற்க முடியாது ஆம் சங்கத்தின் விதிகளுக்கு முரண்பாடான இதை ஏற்காது நீங்கள் கூறியது முற்றிலும் உண்மை தங்கம் திரிபுரம் எரித்த விரிச்சடை கடவுளால் நிறுவப்பட்டது குன்றம் எரிந்த குமரக் கடவுளால் அருளப்பட்டது புகழ் குருவனியால் வளர்க்கப்பட்டது நம் தமிழ் திருமொழி புனிதமானது அதில் உங்கள் பொறாமைக்கிடம் கிடையாது பாண்டிய மன்னனே

குமராமையும் குரலிடம் கொள்ளாதோ அங்கு தமிழ் தங்க அகற்ற குரல் எங்களுடைய தமிழே குரலும் உள்ளவர்கள் தமிழே குரலேற்றம் கொள்ள வருக பொங்கி வருகிற தமிழ தமிழே பொங்கி வருக தமிழ தங்க புலவர்கான வருக பொங்கி வருகிற தமிழர் தங்க புலவர்களுடைய தமிழே குரலேற்றம் கொள்ள வருக எங்கென்று உடைய தமிழே குரலேற்றம் கொள்ள வருக குரலே அற்றம் கொள்ள வருக திருக்குறளையாற்றம் கொள்ள வருக நானே, பாடாயை பாரதம் பகந்தே வள்ளுவன் வாக்கியன் வாக்கி வள்ளுவன் வாக்கி ஏற்றுக்கொண்டு விட்டார் இனி ஆக்ஷேபம் என்ன இருக்கிறது வாருங்கள்